கொள்ளு ரசம் பார்க்கலாம். இது சளியை முறிக்கிறதுக்கு அற்புத ஆற்றல் இருக்குது. நான் 2 பேர்த்துக்கு அளவு ஒரு இந்த சைஸ் புளியை போட்டு ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, அதை அந்த சூடான தண்ணியை ஊற்றும் பொழுது புளி நல்லா கரைஞ்சி வந்துடும். அது நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணிக்குள்ளே போடும்போது தக்காளியால் சளி பிடிக்காது, அதனால் அந்த சிஸ்டம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கொள்ளை தனியாக வச்சுக்கலாம். 2 பேர்த்துக்கு இந்த அளவுகள். நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க எல்லாத்தையுமே. இந்த கொள்ளை ஒரு 20% ஃப்ளேமில் உள்ளார்ந்து வறுக்கணும். நீங்கள் சரியாக வறுக்கலைன்னா கசப்பு தட்டிடும். இதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ நான் கொள்ளு ஒரு பக்கம் இருக்குது, இதை இப்படி நம்ம பெரட்டி விடுறோம். நல்லா மொட்லி வந்து அப்புறம் கொதிநிலை வந்தோடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். அது ஒரு 10 நிமிஷம் அப்படியே தண்ணிக்குள்ளேயே இருக்கட்டும் தக்காளி. இதில் சவுண்டு வரணும் படபட படபடான்னு. அப்போ தான் அந்த கொள்ளுலேருந்து நல்ல அருமையான மணமும் வரும். அப்போ எடுத்து தனியாக இன்னொரு தட்டில் கொட்டிடுங்க. இப்போ 1 டீஸ்பூன் மல்லி, ஜீரகம், மிளகு, ஒரு சிறு வெங்காயம், அதாவது 3மே சமமான அளவு, 3 பல் பூண்டு அதையும் தட்டி போட்டு நல்லா நார்மலாக சிம்மில் வச்சு நல்லா உள்ளார்ந்து வறுத்தரலாம். ரொம்ப வறுக்க தேவையில்ல, கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிறது போல். ஒரு பச்சை மிளகாயை 2ஆக கீறி போட்டிருக்கேன். இந்த பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் வறுபடும் பொழுது குடலுக்கு புண்ணை உண்டு பண்ணாது, அல்சரை உண்டு பண்ணாது. அதனால் ஒரு வாட்டு வாட்டிடுறது. எண்ணெய் போடாமல் வாட்டும் பொழுது இது ஒரு அருமையான சிஸ்டம். நீங்கள் இதை எதில் வேணாலுமே இதை பொருத்தி பார்த்துக்கலாம். புளியை கரைச்சி விட்டோம். அந்த முளப்பை நான் எடுத்துட்டேன். உங்களுக்கு அதில் அப்படி வைக்கிற மாதிரி தெரியும். நல்லா கரைச்சி விட்டுருங்க. உப்பையும் போட்டு கரைக்கும் பொழுது நல்லா கரைஞ்சி கொடுத்துரும். கண்டிப்பாக இந்த இடத்துல கொத்தமல்லி தழையும் பச்சை கருவேப்பிலையும் போட்டு பிசைஞ்சு விடுங்க. 2 பச்சை மிளகாயும் இதிலே போட்டு பிசைஞ்சுக்கிறோம். இது ஒரு பெரிய காரம் இருக்காது, ஏன்னா நம்ம ரஃப்பாக வறுக்கும்போது இதனுடைய காரத்தன்மை போயிடும். ஒரு வாசம். இதுக்கு தனிப்பட்ட முறையில் காரம்னு எதுவும் இல்லை. வெங்காயத்தில் இருக்க காரம், மிளகு, பூண்டு, இந்த காரம்தான். இந்த அளவுக்கு நர நரன்னு அரைச்சிக்கணும். இப்போ கரைச்சி வச்ச இந்த விழுதோட இந்த பவுடரையும் கொட்டிட்டோம். கொஞ்சமாக பெருங்காயம், தேவையான அளவு தண்ணி போட்டுக்கோங்க. உப்பு உரப்பு பார்த்துக்குங்க. இது 2 பேர்த்துக்கு ரொம்ப சரியாக இருக்கும். இந்த 1 டேபிள் ஸ்பூன் கொள்ளில் நீங்கள் செய்யும் பொழுது இதில் கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி கண்டிப்பாக போடணும் சளியை முறிக்கிறதுக்கு. நெய் இந்த அளவுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் நெய்.
இப்போ ஒரு வடைச்சட்டியில் அப்படியே ஊற்றிடலாம். இதில் தாளிதம்லாம் கிடையாது. இது சுற்றி வர நுரக்கட்டி வரும். அப்புறம் அங்கங்கே ஒவ்வொரு இடத்துல ஒரு லைட்டாக கொதிச்சு வரும். அந்த நேரத்தில் நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். வெல்லம் கண்டிப்பாக போடணும். ஒரு கச்சல் இருக்காது. நீங்கள் இதை வந்து உங்களோட உற்றவங்களுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக சளியை வந்து முறித்து வெளியேற்றும். குழந்தைங்களுக்கெல்லாம் கூட ஒரு 3 வயசு குழந்தைக்கெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் ரசம் போட்டு நல்லா நொறுங்க பிசைஞ்சு கொடுக்கணும். இப்போ இந்த ரசத்தை எடுத்து ஊற்றுனதுக்கப்புறம் கைகளால் பச்சை தண்ணியை தெளிக்கணும். நான் உங்களுக்கு அப்படியே ஊற்றுறேன். பச்சை தண்ணியை தெளிக்கணும். அப்போ தான் ரசம் வந்து சரியான பதத்தில் வரும். இப்போ சாதம் போட்டு இந்த ரசத்தை நல்லா நிறைய போட்டு நல்லா நொறுங்க பிசைஞ்சு சாப்பிட்டு அப்படி கொஞ்சம் போத்தி படுத்து பார்த்திங்கன்னா கல கல கலன்னு அந்த சளியெல்லாம் வந்து வெளியேறும். யாருக்கு இந்த பதிவு தேவையோ ஷேர் பண்ணுங்கள். வாழ்வோம் என்றும் நலமுடன்.